வணக்கம் மக்களை, welcome to இசை Virumbi channel. நம்ம சேனலில் லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா Tirupathi விலாக் வந்து நம்ம போட்டிருப்போம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் நம்ம போன பார்ட் ஒன் வீடியோ வந்து நம்ம போட்டிருப்போம். இது அந்த வீடியோவோட கண்டினியூஷன். இது நம்ம Tirumala Tiruppathi ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விலாக் பார்ட் டூ. இந்த விலாகில் மேலே நம்ம சாமி பார்த்துட்டு என்னென்ன பண்ணோம், எப்படி லட்டு வாங்குறது அதெல்லாம் சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவே பார்த்துருப்பீங்க, நம்ம மேலே வந்து லைனில் நிற்கிற வரைக்கும். இப்போ வந்து நம்ம சாமியெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ நம்ம இந்த இடம் வந்து Tirupathi வந்தவங்க நல்லா தெரிஞ்சிருக்கும். அன்னதான மண்டபத்துக்கு வந்து நம்ம இப்போ வந்திருக்கோம். ஆக்சுவலி இங்கே வந்து Tirupathi யில் வந்து அன்னதானம் சாப்பிட்றது வந்து ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து இது ஒரு அற்புதமான ஒரு ஓவியம் ப்ளஸ் சிற்பம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து செதுக்கியிருப்பாங்க. கீழே வந்து ஆக்சுவலி நிறையா ஹால்ஸ் இருக்குது. கீழே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மேலே வந்திருக்கோம். மேலேருந்து பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து புஷ்கரணிலாம் பார்த்துட்டு, நாங்கள் இந்த தடவை புஷ்கரணியில் குளிக்கல. ஆக்சுவலி வந்து நாங்கள் வெளியே குளிச்சிட்டோம். இதுக்கு பக்கத்தில் தான் வராக சுவாமி சந்நிதி இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போ லைன் நிற்கிது பார்த்தீங்களா அந்த லெஃப்ட்டில், இதுதான் வராக சுவாமி சந்நிதி. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இங்கே தான் வந்து சாமி பார்க்கணும். ஆக்சுவலி வந்து Tirupathi மலையே வந்து இவரோடது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம சாமி ஆல்ரெடி பார்த்துட்டோம். பார்த்துட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு எகெயின் வந்து இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பாருங்கள், லட்டு கவுண்டர். ரீசெண்டாக வந்து இந்த லட்டு விஷயம் வந்து அவ்வளோ வைரலாக போயிட்டு இருந்துச்சு. எது எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து லட்டு பிரசாதம் வாங்கணும். ஆக்சுவலி நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு டூ டேஸ் கழிச்சு தான் அந்த இஷ்யூ வந்து ரைஸ் ஆச்சு. ஸோ அதனால் நாங்கள் போனப்போ வந்து அவ்வளோ ஒரு இது இல்லை. நார்மலாக எப்படி லட்டு கவுண்டர்ஸ் கூட்டமாக இருக்குமோ ஸோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. கீழே இருக்க இந்த கவுண்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமி தரிசனம் முடிச்சுட்டு வரோம்ல, அவங்களுக்கான லட்டு கொடுக்குற இடம். ஸோ அதுக்குள்ளே வந்து நாங்கள் திருப்பி வந்து இந்த பூஜை பண்ணிவிட்டு முன்னாடி விழுந்து கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வந்துட்டு திருப்பி போய் வாங்கிக்கலாம். ஏன்னா நாங்கள் மேலே போய் வாங்கலான்னு போனோம், அந்த இடம் கூட்டமாக இருந்ததுன்னு வந்துட்டோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இதான் கோயில் உள்ளே போகிற வழி நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம் ஆல்ரெடி Tirupathi போனவங்களுக்கு. இங்கே வந்து நம்ம விழுந்து கும்பிட்றது அதெல்லாம் நம்ம பண்ணுறதுனா நம்ம இங்கே பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நாங்கள் வந்து ஒரு டூ வீக்ஸ் சம்திங்கில் வந்து அக்டோபர் ஃபோர்னு நினைக்கிறேன், அப்போ பிரம்மோற்சவம் வந்து ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ், அதுக்கான பணிகள்லாம் வந்து ரெடி பண்ணி போயிட்டு இருந்துச்சு. தென் லட்டு வந்து இப்போ இந்த இஷ்யூக்கு அப்புறம் என்ன மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. நாங்கள் போனப்போ என்ன இருந்துச்சுன்னா, நீங்கள் சாமி பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா ஃப்ரீ லட்டு ரெண்டு தருவாங்க. ஸோ அதோடு சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு பத்து லட்டு கிட்ட வாங்கிக்கலாம். நீங்கள் சாமி பார்க்கல அப்படின்னா நீங்கள் லட்டு வந்து ஒரு ஆதார் கார்டு கொடுத்தீங்க அப்படின்னா, ஒரிஜினலோ இல்லை நீங்கள் சாஃப்ட் காப்பியோ கொடுத்தீங்கன்னா ஒரு ஆதார் கார்டுக்கு ரெண்டு லட்டு தருவாங்க. இப்போ இந்த இஷ்யூ ஆனதுக்கப்புறம் என்ன சுச்சுவேஷன் அப்படின்னு தெரியல இங்கே. ஆக்சுவலி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, அரசியல் பின்புலம் லைக் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. எது எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து பிரசாதம் கொடுத்து பிரசாதமும் எல்லாம் சாப்பிட்டாங்க. ஸோ கடவுளை நம்புவோம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பாலிசி. ஸோ அதனால் வந்து லட்டு அது கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம கடவுளுடைய பிரசாதமாக வந்து நம்ம அந்த லட்டுவை சாப்பிட்டுட்டோம். அந்த வருஷம் நல்லாவே போச்சுன்னு சொல்லலாம். Tirupathi மட்டும் இல்லாமல் நிறையா வந்து நம்ம கோவில்கள்லாம் போனோம். காணிப்பாக்கம், கீழே ஸ்ரீனிவாச மங்காபுரம்னு சொல்லிட்டு பெருமாளுடைய ஜெராக்ஸ் காப்பி மாதிரியே லைக் அவர் வந்து கீழே இருந்து வரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கீழே கல்யாண கோலத்தில் நின்றுட்டு இருந்தாராமா, ஒரு நல்ல நாள் பார்த்து மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அங்கேருந்து அந்த கோலமும் வந்து அப்படியே நம்ம சாட்சாத் இங்கே Tirupathi யில் இருக்கிற மாதிரியே தான் அந்த கோலமும் இருக்கும். அதையும் நம்ம பார்க்கலாம் இந்த Tirupathi விழாவில். ஃபைனலாக இங்கே வந்து நம்ம தேங்காய் உடச்சி அர்ச்சனை பண்ணுறது இங்கே நம்ம பண்ணுவோம். ஸோ நாங்களுமே வந்து இந்த தடவை வந்து ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து உடச்சிட்டு சூடம் கொளுத்தி நல்லா சாமி ப்ரே பண்ணிக்கிட்டு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுமன் ஒருத்தர் இருப்பார், அந்த சந்நிதியும் இருக்கும். ஸோ அதையும் பார்த்துட்டு நல்லா திவ்யமாக வந்து இந்த வருஷத்துக்கான முடிஞ்சிச்சு. இந்த வருஷம் நான் ரிட்டன் டிக்கெட் மட்டும் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா லாஸ்ட் டைம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் டிக்கெட் போடாமல், அதனால் ரிட்டன் டிக்கெட் நான் போட்டுட்டேன். அப் அண்ட் டவுன் இந்த வருஷமும் வந்து அரௌண்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட தான் வந்திருக்கும் எனக்கு Travel உக்கு. ஃபுட்டெல்லாம் வந்து மோஸ்ட்லி நம்ம Tirupathi க்கு வந்தோம்னாலே அங்கேயே சாப்பிட்றலாம். Tirupathi மட்டும் இல்லை, நீங்கள் காணிப்பாக்கம் போகிறதா இருந்தாலும் சரி, பக்கத்தில் திருச்சானூர் போகிறதா இருந்தாலும் சரி, காளகஸ்தி போகிறதா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து ஃபுட்டு அங்கேயே ப்ரொவைட் பண்ணுறாங்க டே ஃபுல்லாகவே மார்னிங் எயிட்லேருந்து நைன் வரைக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம அங்கேயே சாப்பிட்டுட்டோம். அதனால் ஃபுட்டுக்குன்னு அதிகமாக செலவாகலை. நார்மலாக டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி தான் எனக்கு ஆச்சு. அதுவுமே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே இருக்கும். டோட்டலாக பட்ஜெட் எனக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் தான் ஆயிருக்கும். ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன் மொத்தமாக சேர்த்து. மற்றபடி இந்த பஸ்ஸு செலவு எல்லாமே அவ்வளோதான் ஆச்சு இந்த Tirupathi விளாகில் எனக்கு மொத்த செலவு. இப்போ நம்ம Tirupathi முடிச்சுட்டு மேலே மேலே Tirupathi முடிச்சுட்டு பெருமாள்லாம் பார்த்துட்டு கீழே வந்தாச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச மங்காபுரம் கோவிலில் தான் இருக்கோம் ஃப்ரெண்ட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் நல்ல உயரமாக இருப்பார். நம்ம Tirupathi பெருமாளை பார்க்குற அதே ஜாடையில் பெருமாள் இருப்பார். இங்கே வந்து அந்த அவசர அவசரமாக தள்ளுறது அந்த மாதிரி எந்த இஷ்யூவுமே இருக்காது. நல்லா நின்று நித்தியமாக பெருமாளை வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் Tirupathi போனீங்கன்னா மறக்காமல் இந்த ஸ்ரீனிவாச கல்யாண மங்காபுரமும் வந்து போயிட்டு பெருமாளுடைய அந்த கல்யாண கோலத்தை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இந்த விலாக் வந்து இதோட முடிஞ்சிச்சு. Tirupathi விலாக் இது வந்து Tirupathi போனதோட Tirupathi ஸ்ரீனிவாச மங்காபுரம் மட்டும் இந்த விலாகில் நம்ம பார்த்துருக்கோம். இது இல்லாமல் நம்ம காணிப்பாக்கம் போனோம். அந்த விநாயகர் கோவிலுடைய விலாகும் நான் நெக்ஸ்ட்டு சீக்கிரமாக தரேன். ஆஃப்டர் that நம்ம காளகஸ்தியும் போயிருந்தோம். காளகஸ்தியும் பக்கத்தில் ஒரு சிலர் சொல்லுவாங்க Tirupathi போயிட்டு காளகஸ்தி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து எப்போதுமே நம்ம சாமி பார்க்குறதுங்கிறது இந்த கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது. அதனால் அங்கேயும் போனோம். அதுவும் நம்ம விலாகாக வந்து கொடுக்கலாம். ஸோ நீங்கள் Tirupathi வரீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து நல்லா சாமி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு மறக்காமல் டோக்கன் இருந்தால் போட்டுட்டு வாங்க. ஃப்ரீ லைன்ஸ்லாம் வந்து போகிறது வந்து ரொம்பவே கஷ்டம். இது நானும் என் ஃப்ரெண்டும் எடுத்துக்கிட்ட சில photos. Okay friends, thank you for வாட்சிங். Thank you.